நீங்க ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ நம்ம நம்ம சேனல்ல போஸ்ட் பண்ணிருப்போம். நீங்க வந்து ஜெராக்ஸ் பிசினஸ்லாம் நீங்க பண்ணணும்னா எப்படி எப்படி பண்ணணும் அப்படிலாம் நீங்க வீடியோ சொல்லியிருப்பீங்க. அடுத்தது வந்து நீங்க இது கூடவே நீங்க எக்ஸ்ட்ரா வந்து இந்த ஸ்டேஷனரி பிசினஸும் பண்றீங்க. இந்த பிசினஸ்ல நம்ம புதுசா வந்து ஆரம்பிக்கணும்னா என்னென்ன பண்ணலாம், என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்க சஜஷனா சொல்லுங்கண்ணா.
ஸ்டேஷ்னரி எப்படின்னா வந்து நமக்கு வந்து இப்போ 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 வந்து இப்போ என்னன்னா எல்லா விதமாவும் இப்போ நமக்கு பொருள் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நமக்கு நார்மலா பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லயே நிறைய பொருள் கிடைக்குது.
ம்.
பட் விஷயம் என்னன்னா இப்போ உங்களுக்கு ஒரு இப்போ ஸ்கூல்ஸ்ல ஒரு சில இதெல்லாம் கேட்குறாங்கன்னா மேக்சிமம் அது நம்ம கடையில கிடைக்கும் போது நமக்கு ஈஸியா இருக்கும்.
ஓகேண்ணா.
நம்ம நேர்ல பார்த்து நமக்கு எப்படி வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். பட் இதே நீங்க ஆன்லைன்னா அது நீங்க ஆர்டர் பண்ணி அது டெலிவரி அதுக்குன்னு ஒரு டைம் எடுக்கும்ல. ஸோ அந்த டைம் வந்து நம்ம வந்து வெயிட் பண்ண முடியாதுல்ல.
ஓகே. ம்.
இப்போ அதனால நீங்க நார்மலா இப்போ நீங்க ஸ்டேஷ்னரிஸ்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேயே எல்லாமே கிடைக்கும்.
ம்.
மேக்ஸிமம் இங்க நீங்க என்ன மாதிரி வேணாலும் நீங்க இங்கேயே எதிர்பார்த்து இங்க அதுக்கேற்ற மாதிரி நம்ம இங்க இங்கிருந்தே வாங்கிக்கலாம் நம்ம ஆக்சுவலா.
ஓகேண்ணா. இப்போ வந்து புது இப்போ புதுசா பண்றவங்களுக்கு எவ்வளவு முதலீடு இருந்தா இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண முடியும்ண்ணா?
ஸ்டேஷ்னரி பொறுத்த வரைக்கும் முதலீடுன்றதை விட எப்படி சொல்றது, நமக்கு ஸ்டேஷ்னரியில அந்த ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்டா எல்லாமே ஒரு ஸ்டாண்டர்டா இருக்கிற மாதிரி தான்.
ம். ம். ம்.
நீங்க நார்மலா ஸ்டேஷ்னரியில இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ம்.
பட் என்னன்னா நம்ம கிட்ட அந்த ஸ்டாக் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும் நம்ம.
ஸ்டாக் மெயின்டைன் பண்ணி.
ஏன்னா வந்து இப்போ நம்ம நம்ம ஒரு சின்ன கடையாவே வச்சிருந்தாலும் சடனா ஒருத்தவங்க நம்ம கிட்ட வந்து ஒரு இருபது நோட்டு கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இருபது நோட்டு நம்மளால கொடுக்க முடியணும்.
ம். ம்.
ஸோ அந்த ஸ்டாக்ன்றது ரெகுலரா நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஓ.
அது புதுசா ஆரம்பிச்சாலும் சரி, இல்ல நீங்க வந்து ஒரு இப்போ ஒரு ஒரு ரெண்டு வருஷம் நீங்க நல்லா வேலை பார்த்துட்டீங்க, அப்போ உங்ககிட்ட பெருசா ஸ்டாக் இல்லைன்னா கூட உங்க பிசினஸ் டெவலப் ஆகுது.
ம். ம். ம்.
ஸோ அந்த ஸ்டாக்ன்றது நம்ம ரெகுலரா மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கணும், அது எந்த டைமா இருந்தாலும் சரி.
ஓகேண்ணா. இப்போ புதுசா பண்றவங்களுக்கு அந்த வெரைட்டிஸ் அப்போ நம்ம எங்கெங்கெல்லாம் தேடி போய் வாங்குறதுன்னு ஒரு சந்தேகம் இருக்கும்ண்ணா. இப்போ இதெல்லாம் இப்போ நீங்க இங்க பொறுத்தவரையும் நீங்க இதெல்லாம் எங்கண்ணா வாங்குறீங்க?
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா பாரிஸ்ல எல்லாமே எல்லாமே மேக்ஸிமம் கிடைக்கும். உங்களுக்கு வந்து கிடைக்காத பொருளே கிடையாது.
ஓகேண்ணா.
பட் நீங்க அது என்னன்னா நீங்க அங்க கொஞ்சம் போய் கொஞ்சம் நீங்க தனியா கொஞ்சம் தேடி பார்க்கணும்.
ஓகேண்ணா.
ஓகே நமக்கு ஏன்னா எல்லாருக்குமே எல்லா கடையும் செட் ஆகாது.
இப்போ நிறைய பேர் இப்போ புதுசா ஸ்டார்ட் பண்றவங்க இப்ப நிறைய பேர் வந்து இப்போ ஹோல்சேல் இப்போ ரீட்டைல் ரேட்டுக்கே அவங்க கிட்ட ஹோல்சேல்னு சொல்லிட்டு இது எடுத்தா இவ்வளவு லாபம் வரும், அதை எடுத்தா இவ்வளவு லாபம் லாபம் வரும்னு சொல்லிட்டு கம்மியான ரேட்டை அதிகமா அவங்க கிட்ட சேல்ஸ் பண்றாங்க. அதனால அவங்க லாஸ் ஆயிடுவாங்க. அதை பத்தி நீங்க என்ன நான் சொல்ல வரீங்க?
அதுதான் அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும் ஆக்சுவலா.
ஆ.
இப்ப நம்ம பாரிஸ் போறோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க ஒரு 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 நூறு கடை இருக்கும்.
ஆ. ஓகேண்ணா.
ஆனா நம்ம நம்ம ஒரு கடை ஏறி போகும்போது நமக்கு ஒரு ஐடியா வரும். இது நீங்க எப்படி சொல்றது, நீங்க பண்ண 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 பண்ணதான் உங்களுக்கு அதை பத்தின ஒரு ஐடியாவே கிடைக்கும்.
ம். ம். ம்.
ஏன்னா நான் ஆரம்பிக்கும் போது எனக்கு எதுவும் தெரியாது.
ம்.
நான் சும்மா போய் எனக்கு ஒருத்தவங்க ஒரு கடை சொன்னாங்க, அங்க போய் நான் விசாரிச்சேன்.
ம்.
அதுக்கப்புறம் அங்க பக்கத்துல வேற ஒரு கடைக்கு போனேன்.
ம்.
ஸோ அது அடுத்தடுத்த கடைக்கு நான் போகும்போது ஓகே இந்த கடையில இந்த ரேட் விற்கிறாங்க, இந்த கடையில இந்த ரேட் விற்கிறாங்க. அது வந்து அவங்க இது வேணும்னே விற்கணும்லாம் கிடையாது.
ம்.
அவங்களுக்கு வர என்ன காசுக்கு வருதோ அதுல இருந்து அவங்க ஒரு லாபம் வச்சு விற்ப விற்கிறது, அவ்வளவுதான்.
ஓகேண்ணா.
ஸோ அந்த விஷயத்த நம்ம வந்து கரெக்டா கெஸ் பண்ணிக்கணும்.
ம் ம்
ஓகே, இந்த கடைக்கு போனா இது கிடைக்கும். பட் நம்ம தேட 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 நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
கிடைச்சிட்டே இருக்கும்.
இன்னும் கம்மியா காசு கூட வரும்.
ம்
ஆனா அந்த கான்டாக்ட் நமக்கு இருந்துகிட்டே இருக்கணும்.
ம்
ஒரு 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 விஷயம் ஆர பண்ண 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 நமக்கு தெரிய வந்துடும்.
ம்
ஓகே, ஆஹ் இங்க போனா இது கம்மியா கிடைக்கும், இந்த இடத்து இந்த இடத்துக்கு போனா அவங்களோட இவங்க பெட்டரா கொடுப்பாங்கன்றது நம்ம தேட தான் நமக்கு தெரிய வரும்.
ம் ம் இப்போ ஒரு ஸ்டேஷனரி பிஸ்னஸ்ல இப்போ ஒரு நார்மலா ஒரு ஐம்பது ரூபா நோட்டுனா அதுல நம்மளுக்கு எவ்வளவு நாள் லாபம் கிடைக்கும்?
ஆக்சுவலா ஐம்பது ரூபா நோட்னா உங்களுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு பன்னெண்டு ரூபா பதினஞ்சு ரூபா.
பன்னெண்டு ரூபா லாபம்.
ஆமா,
இப்போ வந்து இப்போ நல்லா ஓடுற கடை, இப்போ ஸ்கூல் பக்கத்துலேயே வந்து நல்லா உங்களுக்கு ஒரு கடை இருக்கு வச்சுக்கோங்கன்னா, நல்லாவே சேல்ஸ் நல்லா ஆகுதுன்னா உங்களுக்கு மந்த்லி எவ்வளவு நான் ஏர்ன் பண்ண முடியும் இந்த ஸ்டேஷனரி பிஸ்னஸ்?
இது இதுவும் அதே மாதிரிதான். இப்ப நான் ஜெராக்ஸுக்கு சொன்ன மாதிரிதான் இதுவும்.
ம்
நம்ம எங்க வச்சிருக்கோன்றது பொறுத்து தான் நமக்கு ஆக்சுவலா பிசினஸே இருக்கும்.
ம்
ஏன்னா ஸ்கூலுக்கு பக்கத்துல இருக்குன்றதுக்காக நோட் புக் சேல் அதிகமா இருக்கும் இல்ல நார்மலா இருக்கும்னா அப்படி சொல்லவே முடியாது.
ம் ம் ம்
ஏன்னா இப்ப இப்ப என்ன பண்றாங்கன்னா ஸ்கூல்ஸ்லயே எல்லாமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
ஏ டு Z அவங்களே எல்லாமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
அதனால என்ன ஆகுதுன்னா நார்மலா வந்து இப்ப இந்த மாதிரி கடை வச்சு சேல் பண்றவங்களுக்குலாம் நிறைய நிறைய என்ன சொல்றது, அது ஒரு ப்ராப்ளமா இருக்கு ஆக்சுவலா. இப்ப கவர்மெண்ட் ஸ்கூல்னா அப்படி கிடையாது.
ம் ம் கவர்மெண்ட்.
அவங்க வந்து நோட் புக்ஸ் எல்லாம் வந்து வெளியே வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. ஸோ இங்கேருந்து வாங்கிட்டு போவாங்க. ஸோ அப்போ நமக்கு அதுல ஒரு இது இருக்கும்.
ம் ம்
பட் இப்போ பிரைவேட் ஸ்கூல்ஸ்லாம் அந்த மாதிரி இல்லை. அவங்களே வந்து note books, text book text book விட்டுருங்க, நோட் புக்ஸ்லாம் இப்போ அவங்களே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் அவங்களே ப்ரொவைட் பண்ணுறாங்க.
அது அது இல்லாம இப்போ டைரக்டா அவங்களே டீலிங் வச்சுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அந்த விஷயத்துல நம்ம மேபி அது நம்ம கொஞ்சம் இதுவா இருக்கும், ப்ராப்ளமா இருக்கும் நமக்கு ஆக்சுவலா.
கரெக்ட் கரெக்ட். ம் இப்போ ஃபைனலா வந்து இப்போ ஜெராக்ஸ் பிஸ்னஸ்ல கேட்ட அதே கொஸ்டின் தானா. இப்போ வந்து நம்ம வந்து இ- இது எது பண்ணா இது லாஸ் ஆயிடுவோம், அதை இது பண்ணா லாஸ் ஆக மாட்டோன்றதுக்கு அஹ், ஒரு ரீசன் என்னென்ன இருக்கு?
புரியல ஆக்சுவலா.
இப்போ நீங்க இந்த பிசினஸ் வந்துட்டு இந்த இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணா நீங்க லாஸ் ஆயிடுவீங்க, அந்த மாதிரி விஷயம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னா நீங்க எதனா சொல்லுவீங்க?
ஸ்டேஷ்னரியில ஆக்சுவலா லாஸ் ஆகிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா ஸ்டேஷ்னரி வந்து வேஸ்ட் ஆகிற பொருள் கிடையாது ஆக்சுவலா.
ம்
என்னன்னா நம்ம இருக்கிற இடம் பிளஸ் நம்ம மெயின்டைன் பண்றது, ஸ்டாக்கை வந்து கொஞ்சம் மினிமமா வச்சுக்கணும்.
ம் மினிமம்
இப்போ ஹோல்சேல் கடைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எவ்வளவு ஸ்டாக் வச்சாலும் உங்களுக்கு டெய்லி மூவ்மெண்ட் இருந்துகிட்டே இருக்கும்.
ம்
பட் ஒரு ரீட்டைல் கடைனா உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் இருக்கும்.
ம் ம்
ஏன்னா நம்ம கிட்ட ஹோல்சேல் ஆளுங்க வரமாட்டாங்க அது மாதிரி.
ஆமாண்ணா
ஸோ ரீட்டைலா நீங்க கடை வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு மினிமமா இருக்கும்ல. ஓகே, என்கிட்ட ஒரு நூறு நோட் இருக்கு அப்படின்னா அந்த நூறு நோட் வச்சு நீங்க ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி.
ஆமாண்ணா கண்டிப்பா.
ஸோ அந்த ஒரு பாயிண்ட்ல யோசிக்கும் போது உங்களுக்கு ஸ்டாக் மட்டும் எப்பவுமே நீங்க மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம் ம் ம்
அது எந்த ஒரு ஸ்டேஜா இருந்தாலும் சரி, நீங்க ஒரு இருபது இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் ஒர்க் பண்ணாலுமே ஸ்டாக் இருந்தா உங்களுக்கு அது எப்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கணும். ஓகேண்ணா. ம் ஓகேண்ணா. நீங்க எவ்வளோ எவ்வளோ வருஷமாண்ணா இந்த ஃபீல்டில் இருக்கீங்க?
நான் இங்க வந்து நாலு வருஷம் ஆயிடுச்சு. நாலு வருஷமா பண்ணிட்டு இருக்கேன்.
நாலு வருஷம் ஆயிடுச்சு. ஓகேண்ணா. இப்போ நம்ம ஜெரா ஜெராக்ஸ் பிஸ்னஸ்ல சொன்ன மாதிரி அதே மாதிரி நீங்க இந்த ஸ்டேஷனரி பிஸ்னஸ்லயும் நீங்க சொன்ன இது எல்லாமே புதுசா ஸ்டார்ட் பண்றதுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்ண்ணா. தேங்க்யூண்ணா.
ஆ thank you.